அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ்ஜே ஜம்ஸ். இப்போ என்னென்றால், நான் வெளிநாட்டில் தான் இருக்கிறேன். பல விடயங்களில் பல ஞாபகங்கள் இப்போல்லாம் அம்மா பற்றி, அப்பா பற்றி, குடும்பங்களை பற்றி, சௌரவங்களை பற்றி இந்த பிரிஞ்சிருக்கும்போது தான் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு ஞாபகம் வருது. இந்த பிரிவு பல விஷயங்களை எங்களுக்கு உணர்த்துது. நாங்கள் முந்தி எதை நாங்கள் அப்ரிஷியேட் பண்ணலையோ, எதை நாங்கள் உதறி தள்ளினமோ, அவை எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு எங்களோட புள்ளிகளெல்லாம் உணர்வதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக கூட இருக்கிறதுன்னு தான் சொல்ல முடியும். ஏனென்றால் ஆரம்ப காலங்களில் ஒரு விஷயத்தை நான் பகிர்ந்து கொள்ளணும், எனக்கு அது சொல்லணும் போல இருந்துச்சு. ஆரம்ப காலத்தில் எங்களோட அம்மா சமையலை ஒரு வேலையாக நினைச்சதே கிடையாது. சமையலை ஒரு வேலையாக நினைச்சதில்லை. ஆனால் வேலைக்கு செய்திருவா. ஏனென்றால் பிள்ளைக்கு பசி வர போது, பிள்ளைகள் சாப்பிட வருவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும், அவங்கள பிடிச்சி வச்சுக்கணுமென்ட்டு கடகடண்டு சமைச்சு ரெடி பண்ணி எங்களை வச்சிருப்பா. நாங்கள் போக என்ன நடக்குதுன்னு தெரியாது, சாப்பாடு ரெடியாக இருக்கும் மேசையில். நாங்கள் போய் சாப்பிட வேண்டியா சாப்பிட்டு போயிடுவோம். அம்மாவே கழுவி அம்மாவே எல்லாம் செய்து என்ன நடக்குது, என்ன ப்ரொசீஜர், சமைக்கிறது என்ன மாதிரி எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் சாப்பிடலண்டா, ஐயோ பிள்ளை சாப்பிடல, எப்படியா சாப்பிட வைக்கணும்னா அதை குழச்சதை தீத்தி விட்டோ இல்லை எப்படியோ எங்களுக்குள்ளே அதை உட்செலுத்தி விடுவா. சமையலையும் வேலையாக எடுத்ததில்லை, எங்களை வளர்க்குறதையும் ஒரு தொழிலாக எடுத்ததில்லை, அதை எல்லாத்தையும் அவர் செய்ய வேண்டிய கடமையன்றும் எடுத்ததில்லை. அன்பா பாசமாக பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும், நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடணும்ன்ற ஒரு எண்ணத்தில் தான் அவர்கள்லாம் செய்வார்கள். என்ன அப்பா வேலைக்கு போய் வந்து வரும்போது மரக்கறியை வேண்டி வந்து சம்பாதிச்சு கொடுத்து அம்மா அதை உடனே சமைச்சு ஒரு நாள் அலம்பி மூன்று வேளை சாப்பாடு செய்துட்டு அந்த இதுலேயே வாழ்வார்கள். என்ன அப்போ எங்களுக்கு எதுவுமே தெரியுறதில்லை. நாங்கள் அது அம்மா சாப்பாடு வேண்டாம் அது வேண்டாம் ரெண்டெல்லாம் சொல்கிறோம். ஆனால் இப்போ இங்கே அது ஒரு வேலையாகவே எல்லோரும் பார்க்குறாங்க. ஐயோ நீ தான் சமைக்கணும், ஐயோ நீ சமையலை பார்க்கணும், நீ மூன்று வேளையும் சமைக்கணும், இன்றைக்கு என்ன சமைக்கணும்னு தெரியல ரெண்டெல்லாம் போகுது. என்ன அம்மா அப்படின்னா மோத்தை பார்த்துட்டு குட்டிவாக்கு பசி வந்துடுது, என் பிள்ளைக்கு பசி வந்துடுது, சாப்பிட போனான், நான் அவனுக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும், நான் அவன் சாப்பாடை போடுறேன், சாப்பிட்டு போங்கோ தம்பி, சாப்பிட்டு போடு பிள்ளை, சாப்பிட்டு போட்டு குட்டி வா. ஒரு தாய் டப்புன்னு மோத்தை பார்த்தோன்னா புரிஞ்சிடுவா, என்ன பிள்ளைக்கு பசி வந்துடுது, இந்த நேரம் அவன் சாப்பிட்ற டைம், அவனை சாப்பிட கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் இப்போ நீ சாப்பிட்றண்டா சாப்பிடு, இல்லையண்டா போ, கிடக்குது சாப்பாடு புரிஞ்சிக்கல, எடுத்து சாப்பிடுன்ற நிலைக்கு வந்துட்டேன். அப்போ அம்மாக்கள் சாப்பிடுறதுங்க வேண்டாம்மா சும்மா இரும்மா, எனக்கு பசிக்கல, எனக்கு சாப்பிட வேணாலும் செல்லம் பொழிவோம் அம்மா அப்படின்னு கட்டாயப்படுத்தி இந்த நேரத்துக்கு சாப்பிடுவோம் கூட தருவா. இப்போ கேட்டு சாப்பிடுன்னு சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. கிடக்கா அப்படின்னா சாப்பிடு, இல்லைண்டா விடு. இப்போ எங்களோட முகத்தை பார்த்து பசி ஏன்டா சாப்பிடுங்கன்னு கேட்குறதுக்கும் ஆட்கள் இல்லை, அவங்களுக்கு நேரமும் இல்லை கேட்குறதுக்கு. அல்ல, நான் பிள்ளைன்ட்டு சொல்லலை, இப்போ அந்த சுச்சுவேஷன்ல எல்லாம் வந்துடுச்சு. என்ன அப்போ எவ்வளோத்த நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? எங்களுக்கு பக்கத்தில் இருந்து எங்களை பேசி சாப்பிட்டு சாப்பிட்டு போ, இந்த எங்கே போகிறா வெளியில் விலைக்கு நாங்கள் ஓடினா கூட, நான் டியூனுக்கு ஸ்கூலுக்கு போகிறோன்னா கூட அம்மா எப்படியாவது நடந்து நடந்து தீத்தி தீத்தி விட்டுட்டு சாப்பிட்டு போ அவ்வளவும் தான் சொல்லிட்டேன். இந்த கடைசி வா இதுதான், கடைசி வா இதுதான், ஆவன்ட்டு ஆவன்ட்டு குட்டி வா முடிச்சிட்டு வா. என்ன அது எங்களுக்கு அந்த நேரம் தெரியல. அம்மா என்னம்மா விடம்மா காணுமாம்மா காணுமாம்மான்னு. ஆனால் அவள் அம்மா சாப்பிட்டாவோ அது தெரியும், அது கூட நாங்கள் பார்க்க மாட்டோம் என்ன அந்த நேரம். ஆனால் நாங்கள் இப்போ நல்லா புரியுது, அம்மா தேங்க்ஸ்மா என்றார். இப்போ உனக்கு பயிச்சா நீ சாப்பிடு, உனக்கு தேவைன்னா நீ செய்து சாப்பிடு, உனக்கு என்ன வேணுமோ நீ பண்ணி சாப்பிடு, சமைச்சு வச்சிருக்கிறேன் அப்படின்னா சாப்பிடு. ஆனால் அது வந்து என்னென்றால் அவங்களுக்கு நேரம் இல்லை, எங்களுக்கு நேரம் இல்லை. இந்த பிஸி லைஃப்பில் ஒருத்தர் ஒருத்தரை பார்க்கவோ ஊட்டவோ ஒன்றுக்கும் டைம் இல்லை, அதை ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் காலம் அப்படி மாறிடுச்சல்ல. இதே மாதிரி தான் நாங்கள் சிலவற்றை அந்தந்த நேரங்களை நாங்கள் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் தவற விட்டுட்டு இப்போ ரெண்டு கொண்டு ஏங்குறோம். என்ன எல்லாத்துக்கும் இது எல்லாத்துக்கும் பொருந்தும். இப்போ ஏங்கி ஏங்கி இந்த அன்பில் யாராவது நம்மளை இருத்தி சாப்பிடுங்கோ தம்பின்னு தீர்த்த மாட்டாங்களா? இல்லை அன்பாக சாப்பாடு தர மாட்டாங்களா? இல்லை எங்களோட அன்பாக சாப்பிடும்போது பேச மாட்டாங்களா? எங்களோட ஒரு நிமிஷம் யாராவது இருந்து என்ன நடக்குது, சாப்பிட்டீங்களா, இன்றைக்கு என்ன சாப்பிட்டீங்களான்னு கேட்க மாட்டாங்களா? எவ்வளோ ஏங்குறோம் தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ தவிப்பு. மலமண்டு வந்து கோழி மாதிரி சாப்பிட்டுட்டு கடகண்டு சாப்பிட்டு வேலைக்கு ஓடுவது, பிறகு வருவது, இருமினால் என்ன விக்கினா என்ன தண்ணி எடுத்து இந்தா குடியுங்கன்னு சொல்கிறது கூட நாங்களே எல்லாம் முதலே செட்டப் பண்ணி எல்லாம் வச்சுட்டு நாங்களே சாப்பிட வேண்டிய இல்லாமல் இல்லை. அவ்வளோத்துக்கெல்லாம் வந்துடுச்சு. இப்போ அம்மா நான் ஞாபகம் வந்துச்சுது, அதனால தான் யோசிச்சு பார்த்தேன். இப்படி எங்களை ஆளாக்கி வளர்த்து இன்னைக்கு ஒரு மனிதராக நாங்கள் வாழ்கிறதுக்கு அந்த அன்பு என்ற ஒன்றால தானே எங்களை எல்லாம் இயக்கியிருப்பா அம்மா. அந்த நேரம் அது எங்களுக்கு தெரியலை. ஆனால் இப்போ நாங்கள்லாம் இதில் ஈடுபடும் போது தான் அம்மா இருந்திருந்தா என்ன செய்திருப்பா, அம்மா இப்படிலாம் அவங்கள பார்த்தவா, அம்மா இப்படிலாம் உங்களெல்லாம் பராமரித்தவா. இப்போ இணைக்கிறவல்ல என்ன ஒவ்வொரு தடவை நினைப்பீங்க நீங்கள் கட்டாயமாக இப்படி இருக்கும் பொழுது. அதுக்காக மனுஷங்களில் பாசம் இல்லை அன்பில்லைன்னு நான் சொல்ல வரையில, அவங்களுக்கு அதை செலுத்துறதுக்கு நேரம் இல்லைன்னு தான் சொல்லவார். ஏன்னா அவங்களுக்கும் பிஸி ஆகிட்டாங்க, நாங்களும் பிஸி ஆகிட்டோம். ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சு எங்களோட வெளியே நாங்கள் பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிற வாழ்க்கையாக போச்சு. இங்கே அன்பு இல்லையன்ட்டு இல்லை, வெளிக்காட்ட நேரம் இல்லை, அதான் பிரச்சனை. பாசம் இல்லையன்ட்டு இல்லை, பாசத்தை காட்டுறதுக்கு ஆள் வீட்டை இல்லை, வேலை.
இப்படியே போச்சுன்னா இதனால தான் கிழவருக்கு மன அழுத்தங்கள் எல்லாம் வருது. மனசில் ஒன்றும் வச்சுக்கொள்ளாதேங்கோ. இதுக்கேற்ற மாதிரி நிறைய பேர் மாறிட்டாங்க, சில பேர் மாறையில், சில பேர் அந்த பழைய ஞாபகத்தை இணைத்தபடியே வாழ்கிறார்கள். சில பேர் எல்லாத்தையும் விட்டுருங்கள். அம்மா அது அம்மா தான். அம்மாவை ஈடு செய்ய யாருமே அம்மா மாதிரி இருப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனால் கடைசி வந்தாலும் நம்பாதீங்க, அவங்கள நம்பாதீங்க. அம்மா தந்த ஞாபகங்களை மனதில் வைத்துக்கொண்டு சாப்பிடும்போது கூட அம்மா இருப்பது போலவும் அம்மா ஊட்டுவது போலவும் தான் நாங்கள் நினைத்தபடி எமது வாழ்க்கை பயணங்களை கழித்து கொண்டிருக்கிறோம். கஷ்டம் வரும்போது கூட ஏன் கீழே விழுந்தால் கூட அம்மா நோவுதுன்னு தான் சொல்கிறோம். மனுஷி நோவுதுன்னு சொன்னதே கிடையாது இல்லையா? யாராவது சொல்கிறீங்களா கீழே விழுந்தோடனே பிரியம்மா மனுஷி நோவுது அம்மான்னு தான் இப்போ கூட கத்துறோம் இல்லையா? அதுதான் எங்களது மூச்சில் பேச்சில் உணர்வில் எல்லா இடமும் கலந்திருக்கிற ஒரே ஜீவன் அம்மா மட்டும்தான். வஞ்சகம் இல்லாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எங்களை ஆளாக்கி தனக்கு துளைச்சி தரணுன்றதுக்காண்டி அம்மா பார்த்ததே கிடையாது. எங்கே இருந்தாலும் நல்லா இருங்கடா அப்படி சொல்கிறக்காண்டி வளர்த்துங்கடா அம்மா. இன்னைக்கு உயிரோட இல்லை, ஆனால் அவள் நினைக்காத இந்த உயிரே இல்லை. ஒவ்வொரு தடவையும் நினச்சி கொண்டு தான் இருக்கணும்மா. நீ ஊட்டி விட்டதுலேருந்து, என்னை படிக்க வச்சதுலேருந்து, வெளிநாட்டுக்கு கூட நீ அனுப்பி வச்சதுலேருந்து, கடைசியாக புள்ள கை காட்டினதுலேருந்து எல்லாமே எனக்கு கண்ணுக்குள்ளே அப்படி அடிக்குது. ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் சுவாசிக்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் பெற்றோர்களை சுவாசியுங்கள். அவர்களின் ஞாபகங்களை நீங்கள் உருவாக்கி கொண்டே இருங்கள். மறந்துடாதீர்கள், பெற்றவர்களை மறந்துடாதீர்கள். அவர்கள் எல்லா எல்லா விடயங்களிலும் நீக்க மறந்திருக்கிறார்கள். கடவுள் மட்டுமல்ல, பெற்றோர்களும் ஒரு வணங்கப்பட வேண்டியவர்கள் தான். நன்றி, வணக்கம்.